கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம், அங்கு ஒருபோதும் மறையாது அவன் காட்சியாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழி காட்ட வேண்டுமென்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அற்புதமானவர்களே, இந்த பாட்டை நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன். இது எத்தனை தடவைன்னா கூட நம்ம சொல்லலாம், திருப்பி திருப்பி சொல்லலாம். அதாவது கடவுளிலே கருணை தன்னை காணலாம். கடவுள்னு சொன்னால் நாம் கருணை தான் அதில் யோசிக்கணும் எடுத்த உடனே. அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நீங்கள் கடவுளில் கருணை காணலாம் கூட பரவாயில்ல, ஆனால் கருணையை போனாவே நீங்கள் கடவுளை பார்த்துடலாம். நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம், அங்கு ஒருபோதும் மறையாது அவன் காட்சியாம். புலவர் புலமைப்பித்தன் ஐயா எழுதின பாட்டு, பல்லாண்டு வாழ்கன்னு திரு mgr அவர்கள், அற்புதமான படம் அது. அதாவது இந்த பதிவு நான் முக்கியமாக இன்னைக்கு ரொம்ப தேவைப்படுற பதிவாக நான் நினைக்கிறேன். என்னென்னா பாருங்க, இன்னைக்கு உலகத்தில் 2 உலகப்போர் நடந்தது. அதில் அழிந்ததை விட மனித ரத்தம் கடலாக பெருகினது எங்கே தெரியுமா? இந்த மதப்போர்களை தான், சிலுவை போர்களை தான். பாருங்க, 3000 வருடங்களில் ஒரு வரலாறு சொல்லுது புள்ளி விவரம். 3000 வருடங்கள் 5000 போர் புரிஞ்சிருக்கிறான் மனுஷன். அதில் அதிகமாக மதப்போர் தான் பண்ணியிருக்கான். என்ன காரணம்னா, இந்த மதம்னு ஒரு பேர் வச்சது பார்த்தீங்கன்னா, மதம்னா தமிழில் ஒரு வழின்னு பேர், ஒரு ஆறுன்னு பேர். ஆனால் அதுவே பாருங்க, மதம்னா அகங்காரம்னு ஒரு அர்த்தத்தையும் கொடுக்குது. தெரிஞ்சோ தெரியாமலோ மதம்னு வச்சுட்டாங்க. அந்த மதம்னு சொன்னால் மனிதம் ஞாபகம் வரணும். மதம்னு சொன்னால் இதமான அன்பு ஞாபகம் வரணும். மதம்னு சொன்னால் ஒருமை ஞாபகம் வரணும். மதம்னு சொன்னால் நாம் எல்லோரும் ஒரு ஒரு எத்தனை நிறங்கள் இருந்தால் கூட, எத்தனை ஒரு வகையாக இருந்தால் கூட, நாமெல்லாம் ஒரு தோட்டத்தில் இருக்கிற ஒரு பூக்கள் அப்படித்தான் நம்ம நினைக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டோம்? முன்னவர்கள் நமக்கு முன்னால் போன ஒரு போலி ஆன்மீகவாதிகள், ஒரு போலி கபடதாரிகள், ஒரு போலி மடத்தினுடைய தன்மையை புரிந்து கொள்ளாத மட சாம்பிராணிகள் என்ன பண்ணிட்டாங்க? இந்த ஆன்மீகத்தை கெடுத்துட்டாங்க. இந்த பாருங்க, பக்கத்தில் பங்களாதேஷில் உங்களுக்கு தெரியும், 1971 நாம் அங்கிருந்து நிறைய அகதிகள் வராங்கன்னு சொல்லி, அந்த கிழக்கு பாகிஸ்தான் சுதந்திரம் பெறணும்னு சொல்லி நாம் எல்லாத்தையும் இழந்து, கிட்டத்தட்ட நிறைய பொருளும் இழந்து, உயிர்களை சேதத்தையும் நம் சேதத்தையும் கொடுத்து நாம் அந்த கிழக்கு பாகிஸ்தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி என்ன நிலைமை தெரியுமாங்க?
நம்முடைய கிழக்கு பாகிஸ்தானுக்காக மேற்கு பாகிஸ்தான் கூட சண்டை போட்டு அவங்கள நம்ம வந்து சரவுண்ட் பண்ணி 90,000 சோல்ஜர்ஸை சரவுண்ட் பண்ணி நம்ம பண்ண அந்த தியாகம் இன்னைக்கு பரிகசிக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஜஹாங்கீர்னு ஒரு வங்காளதேச அமைச்சர் அறிவிக்கிறாரு, வங்காளதேசம் என்பது முஸ்லீம்களை அதிகமாக கொண்ட நாடு, எனவே இங்கே முஸ்லீம்களுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கப்படும். அது மாதிரி சொல்லி என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற அரசு பணியாகட்டும் காவல்துறை பணியாகட்டும் முதலிடம் முஸ்லீம்களுக்கு தான் கொடுக்கப்படும் பகிரங்கமாக அறிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, காவல்துறையில் நாங்கள் முஸ்லீம்களை தான் அதிகமாக கொண்டு வருவோம்னு சொல்லி அரசாணையை ஏற்றி கிட்டத்தட்ட ஒரு 1500 இந்துக்களுடைய அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, ஒரு 100 பேருடைய இந்துக்களுடைய ஏற்கனவே பணி நியமனம் பெற்றாங்க பாருங்க, அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இது வந்து படித்த உடனே ரொம்ப வருத்தமாக இருந்தது. அங்கே மட்டும் இல்லை, இங்கேயும் நாம் என்ன பண்ணுறோம், இந்த சகோதரத்துவத்தையே நம்ம உணரலை, நாம் சகோதரத்துவத்தையே நம்ம என்னன்னு யோசிக்கவே இல்லை. இங்கே எவ்வளவு மதங்கள் இருந்தாலும் நாம் மனிதம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டோம்னா, அதனால தான் மகாகவி பாரதி சர்வ ஜீவ சமத்துவம்னு சொன்னார். அதாவது சர்வ ஜீவர்களும் சமத்துவமான ஒரு நிலையை நம்ம வைக்கணும். அதே போல சர்வ ஜீவ ஐக்கியம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். அதாவது மகாகவி சொல்றார், சர்வ ஜீவ ஐக்கியம், நாம் எல்லாரும் ஜீவனும் ஒரே சமநிலையும் ஒரே ஐக்கியமானவர்கள் தான், தனித்தனியாக வேறுபாடு பிரிக்காதீங்க சொல்லி சொல்லி மாஞ்சார் மகாகவி. ஆனால் நம்ம என்ன பண்றோம் பாருங்க, இப்போ கூட சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டிலே திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பூசல் கிளம்புது. அங்கங்கே இந்த மதம் பிடிச்ச மனிதனுக்கு என்ன ஆகுதுன்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் ஒரு இந்துவாக இருக்கிறேன்னா கிறிஸ்தவர்களுடைய அந்த எண்ணத்தையும் அவங்க நிலையையும் பார்த்து நான் அங்கே பிறந்தா நான் என்ன நினச்சிருப்பேன் அப்படின்னு தான் நான் நினைக்கணும். ஒரு இஸ்லாமில் நான் பிறந்திருந்தா நான் என்ன நினைப்பேன் அப்படி தான் நினச்சிருக்கணும். இங்கே என்ன பண்ணுறோம், யாரும் மாறுபட்ட அந்த உணர்வை யாருமே உள் வாங்கலை. ஏன்னா மனிதனுக்கு வந்து அகங்காரம் அதிகமாகி போய் அவன் பாருங்க, ஒரு மனிதத்துவத்திற்காகவே, ஒரு ஒருங்கிணைப்பதற்காகவே, ஒரு வழிபடுத்துவதற்காகவே, ஒரு நெறிப்படுத்துவதற்காகவே மதம் கொண்டு வரப்பட்டது. மதம்ங்கிறது என்ன, ஒரு வழி. அது வந்து எது கொண்டு வர, அதிகமான ஆசை கூடாது, உனக்கு வேற ஒரு இதை விட ஆசை இல்லாத ஒரு உலகத்தை காட்டணும், ஒரு மறுமை உலகத்தை சொன்னா தான் இவன் புரிஞ்சுக்குவான், அதனாலே ஒரு ஆசைப்படுவான், இப்படி எவ்வளவோ அதுக்காக நெறிப்படுத்துவதற்காகத்தான் மதம் தோன்றியது. ஆனால் மதம் பாருங்க, இன்னைக்கு மதம் பிடிச்சி போய் மனிதன் என்னென்னமோ நடக்குது. இது ஏன் நான் கொண்டு வர பாருங்க, காசா போரிலிருந்து நம்ம இன்னைக்கு காசாவில் நம்ம சொல்கிறோம், பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கு என்ன பிரச்சனை, அங்கே மதம் முக்கியமாக தெரியுது. ஈரானுக்கு ஈராக்கும் என்ன பிரச்சனை, ஒரே மதம் தான். ஆனால் அங்கேயும் பாருங்க, ஷன்னி ஷியான்றாங்க பிரிவு. அதாவது எப்படி தோணுதுன்னா, மனிதம் அந்த முற்றுமாக மறைந்து விட்டு, அந்த மனிதன் மறைந்து விட்டு மதம் தான் முன்னால் நிற்குது. அதனாலவே அது இவ்வளோ பிரச்சனை. அதனால தான் நான் இந்த பாட்டை சொன்னேன், கருணையிலே கடவுள் தன்னை காணலாம். ஏன்னா கடவுளிலும் கருணை காணலாம். நல்ல மனசாட்சி வேணும். நல்ல மனசாட்சி எங்கே இருக்குது நம்மக்கிட்ட? மதம் என்றாலே என்னன்னா வழின்னு தான் பேரு. அது ஒரு வகையான ஒரு, இப்போ நான் இங்கே பிறந்ததால இப்படி பேசுகிறேன், நான் அங்கே பிறந்தாலும் அப்படி தானே பேசுவேன் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அப்போ நம்ம என்ன நினைக்கணும்? அடுத்த மதத்தை பற்றியே தான் நம்ம அதிகமாக உயர்வாக நினைக்கணும். நம்ம மதம் இருக்கட்டும். அந்த வகையில் தான் திரு புரட்சி தலைவர் mgr சொல்ல போகிறேன் நான், அதுக்கு தான் இந்த ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். அப்போ மதம்னா என்ன? மதம் பாருங்க, உங்களுக்கு இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு, இயேசுநாதரை பிறக்கிறாரு. உடனே வானில் இருக்கிற தேவ தூதர்களெல்லாம் ஒருங்கு கூடி முதன் முதல்ல அவங்க பாடின கிறிஸ்துமஸ் பாட்டு என்ன தெரியுங்களா? அது கொஞ்சம் உணரணும் நாமெல்லாம். அவங்க சொல்கிறாங்க, இயேசு பிறந்தது போது அந்த கிறிஸ்துமஸ் பாட்டு சொல்கிறாங்க, வானில் கடவுளுக்கு மகிமையும் மண்ணில் சமாதானமும் மனிதர்களிடம் பிரியமும் உண்டாவதாக. அந்த பாட்டினுடைய முதல் முதல் பாட்டே இதுதான். மண்ணில் சமாதானம் இருக்கணும், மனிதர்கள்கிட்ட அன்பு இருக்கணும், அந்த பிரியம் இருக்கணும். அந்த பிரியத்தை நம்ம விட்டுட்டுமே. மனித பிரியம் இருந்ததுன்னா நமக்கு மதமும் முதல்ல வருமா? மனிதன் தானே முதல்ல வரணும். ஏன் இஸ்லாமிய எடுத்துக்கங்க, அவர் ஏன் அந்த இஸ்லாமில் வந்து அந்த அந்த ரம்ஜானில் வந்து விரதத்தை கொண்டு வந்தார்? செல்வந்தர்களுக்கு கூட வறுமை பற்றி புரியணும், இல்லாதவருடைய கொடிய வறுமையை அவன் உணர்ந்தாதான் அவங்களுக்கு கொடுக்குற எண்ணம் வரும். அதனால் அதை அந்த அந்த விரதத்தை வறுமையாக இருக்கணும், இந்த சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு விரதத்தை அவர் கட்டாயமாக கொண்டு வந்தார் திரு முகமது நபி ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லை, தானம் செய்வதை ஒரு கடமையை ஆக்கினார். ஏன்னா தன்னுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை கொடுத்தாதான் அது வந்து கடமை ஆக்கப்படும் போது தான் அந்த தானத்தின் மூலமாக கருணை பிறக்கும். கருணை பிறந்தால்தான் அவனுக்கு வந்து அந்த வாழ்வினுடைய வெளிச்சம் தெரியுன்றதுக்காகவே அது ஒரு நிர்பந்தமாக்கினார் முகமது ஐயா அவர்கள். ஏன் இந்துக்கள் என்ன சொன்னாங்க? இந்துக்களை விவேகானந்தர் சொல்றாரு, அமெரிக்காவில் போய் பேசுறாரு, என் நாட்டில் ஒரு நாய் பசியாக இருந்தால் அந்த நாய்க்கு உணவு அளிப்பதுதான் மதம் அப்படின்னார் அவர். என்ன அழகான வார்த்தை. ஒரு நாய் பசியா இருக்குமானா அந்த நாய்க்கு உணவு கொடுப்பதுதான் என்னுடைய மதம் அப்படின்னு சொன்னார். அந்த டெக்ளேர் பண்றார். அந்த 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 வார்த்தைகளை தான் நம்ம உள் வாங்க மாட்டேங்கிறோம். அவர் சொன்னார், ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் கல்லாதவர்களுக்கும் அவங்ககிட்ட எவன் இறைவனை பார்க்கிறானோ அவன்தான் உண்மையான மதவாதின்னு சொன்னார். எங்க நம்ம இறைவனை பார்த்தோம்? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான்னு பைபிள் ஒரு வாசகம் வரும். அந்த வாசகத்தை நான் அடிக்கடி சொல்லுவேன், நிறைய இடங்களை சொல்லுவேன். அற்புதமான வாசகம். நம்ம விட கீழே இருக்கிறவங்கள நம்ம எப்பவுமே யோசிக்கணும். நம்மளோட அந்நியமாக அவங்க மற்றவங்க நினைக்கிறாங்கன்னா அது அவங்க பிரச்சனையை தவிர நம்ம பிரச்சனை கிடையாது. நாம் என்ன நினைக்கணும்? எல்லாரும் சமமாக நினைக்கணும். ஒரு நாட்டில் பிறக்கிற எவ்வளோ காலம் வாழ்ந்துட போகிறோம், நாளைக்கு நம்ம இருக்க போகிறோமான்ட்டு வள்ளுவர் தெய்வம் சொல்லுவார், ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருது கோடி அல்ல பலன்னு கேவலப்படுத்துறாரு. ஒரு பொழுது வாழ தெரியலடா உனக்கு, ஆனால் கோடி கோடியா நினைக்கிறியடா, எப்படிடா உனக்கு அது நினைக்க தோணுதுன்னு சொல்லி ரொம்ப பரிகசிக்கிறாரு வள்ளுவ தெய்வம். நம்ம என்ன பண்றோம்? நிலையாமையே உணரலை. பாருங்க, அந்த வழியில தான் நான் இவ்வளவையும் நான் ஏன் சொல்றேன்னா, புத்தர் ஒரு அழகான கதை சொல்லுவார், ரொம்ப அற்புதமான கதை. இதை நான் புரட்சி தலைவர் பற்றி சொல்ல போறேன், ஆனால் இதை ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்றேன். அவர் பாருங்க எப்படி வாழ்ந்திருக்காருன்னு. அவர் புத்தர் ஒரு சின்ன கதை சொல்லுவார். அதாவது ஒரு பொங்குகிற கடல், அதாவது சூறாவளியும் புயல் வர்ற கடல், இந்த பக்கம் அந்த கடலுக்கு இந்த பக்கம் அந்த வாழ்க்கை நரகமாக இருக்குது அங்கே இருக்கிறவங்களுக்கு. அந்த கடலுக்கு அந்த புறத்தில், அந்த கரைக்கு அந்த புறத்தில் பார்த்தீங்கன்னா சொர்க்கமாக தெரியுது. ஒருத்தன் என்ன பண்ணுறான், எப்படியோ அந்த கரைக்கு போய் அந்த பக்கம் போயிடணும், நம்ம இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், முயற்சி பண்ணுறான். தானாகவே என்ன பண்ணுறான், சில படகைகள்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு சின்ன ஒரு படகை செஞ்சு என்ன பண்ணுறான், அந்த கடலை தாண்டி போகணும்னு முயற்சி பண்ணி ஒரு தடவை கடலை தாண்டி போயிடுறான், அந்த கரைக்கு போயிடுறான். அந்த கரை கடல்னா பெரிய கடல் இல்லை, அந்த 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 வழி, அவன் அந்த கரைக்கு போயிடுறான். அந்த கரைக்கு போன உடனே அவன் இறங்கினான் பாருங்க, அந்த கரைக்கு இருக்கிற அந்த பகுதிக்கு போன உடனே அவன் என்ன செஞ்சான், நம்மளை அந்த கரையிலிருந்து இந்த கரைக்கு கொண்டு வந்தது இந்த படகு தானேன்னு சொல்லி என்ன பண்ணுறான், எங்கே போனாலும் அந்த படகை சுமந்துட்டு போகிறான். உடனே அவங்க கேட்குறாங்க, ஏன் படகு சுமக்கிறேன்னு? நான் அந்த பக்கத்தில் இந்த கொண்டு வந்ததே இந்த படகு தானே, இதை நான் எப்படி நான் விட முடியும், நான் விட மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணுறான், அவர் சொல்கிறார் புத்தர், அவன் சொர்க்கத்தையே இந்த பக்கம் சொர்க்கம் வந்தால் இந்த பக்கம் வந்தால் சொர்க்கம் அடையலாம்னு நினைச்சான் பாருங்க, அவன் சொர்க்கத்தையே அடையலை, படகையை சுமந்துட்டு போகிறான். அது மாதிரி தான் நம்ம மதத்தை சுமந்துட்டு இருக்கிறோம்னு புத்தர் பரிகசிக்கிறார். நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு ஒரு அடையாளம் வச்சுக்கிறோம், இருக்க வேண்டியதுதான். பல பூக்கள், பல நிறங்கள் இருக்கிற பூக்கள் இருக்கிற ஒரு எந்த ஒரு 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 நந்தவனம் பிரமாதம் அழகாக தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறோம். வேற்றுமையில் தான் அழகு இருக்குது. அந்த வேற்றுமையை நம்ம உணர்ந்துட்டோம்னா அதில் ஒரு ஒற்றுமை இருக்குதுன்றதை நம்ம உணரவே மாட்டேங்கிறோம். பாருங்க, திரு mgr, நான் ஏன் இதை கொண்டு வந்தேன்னா, mgr எப்படிப்பட்டவராக வாழ்ந்திருக்கிறார் பாருங்க. அவர் சொல்லுவார், திரு கா ராசாராம், அற்புதமான ஒரு விசுவாசமான அவருடைய கூட அந்த தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவர். அவர் வந்து அடிக்கடி சொல்லுவார் mgr பற்றி. அதாவது அவர் சொல்கிறாரு, mgr இருக்கிற காலத்தில் ஒரு நாள் அவருடைய ஒரு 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 நாள் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம பல்கலைக்கழகங்கள் நிறைய mgr உடைய காலத்தில் தான் ஒரு 6-7 பல்கலைக்கழகம் தோணுச்சு, உங்களுக்கு தெரியும். அதுலேயும் ஒரே நேரத்தில் மகாகவி பாரதியாருடைய பல்கலைக்கழகமும் பாரதிதாசனுடைய பல்கலைக்கழகமும் ஒரே நேரத்தில் அவர் துவங்குறார். துவங்கி நல்லா கவனிங்க, அவருடைய அந்த எண்ணத்தை யோசிச்சு பாருங்க. துவங்குறாரு, திருச்சியில் வந்து அந்த விழா எடுக்கிறாரு. அந்த விழா மேடையில் திரு கா ராசாராமும் நாவலர் நெடுஞ்செழியன், அப்போ வந்து அவர் நிதியமைச்சராக இருக்கார் செகண்ட் டைம் வரும்போது. அப்போ அவர் சொல்கிறார், பேசிக்கிறாங்களாம், mgr சொல்கிறாராம், அதாவது பல்கலைக்கழகம் தோன்றுவது மட்டும் இல்லை, நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ஊராட்சியில் இருக்க இங்கே பல்கலைக்கழகம் மாதிரி ஊராட்சியில் இருக்கிற எல்லா பள்ளிகளுக்கும் நல்ல கட்டிடங்கள் கட்டப்படணும் ஒன்று. ரெண்டாவது, இங்கே எப்படி நம்ம பாரதிதாசன் பாரதியாருடைய பேரை வைக்கிறோமோ அதை போலவே ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற பள்ளிக்கூடங்களுக்கு குறைந்தபட்சம் 2 பள்ளிக்கூடங்களுக்கு மகாகவி பாரதியார் பேரை வச்சுட்டு மிச்சம் இருக்கிற எல்லா பள்ளிகளுக்கும் தமிழ்நாட்டிலேயும் இந்தியாவிலேயும் சுதந்திர போராட்ட வீரர்களாக இருந்தாங்க பாருங்க, தலைவர்களாக இருந்தா பாருங்க, அவங்களுடைய பேரை வைக்கணும்னு இனி ஒரு விதி செய்வோம், இனி எந்த நாளும் காப்போம்னு அந்த திருச்சி விழாவிலேயே mgr அறிவிக்கிறாராம். அது சொல்றார் ராசாராம். அதாவது mgr உடைய அந்த எண்ணத்தை சொல்றார், பல்கலைக்கழகம் இப்படித்தான் ஆரம்பிக்கணும், ஆனால் பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்படும் போது கூட அந்த துவக்க பள்ளிக்கு நம்ம என்ன கொடுக்கணும், என்ன செய்யணுன்ற எண்ணம் அவருக்கு தான் இருந்ததுன்றார். அந்த அடிப்படையான உணர்வு அவருக்கு தான் இருந்ததுன்றார். அது மட்டும் இல்லை, அவர் சொல்லுவார், ஒரு நாள் வந்து அவருடைய அறையில் அலுவலக அறையில் mgr அமைதியாக உட்காந்துங்கிறாங்க. வெளியே பரபரப்புன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, எல்லா அதிகாரிகளும் அவர் முக்கியமான ஒரு நெருங்கின அதிகாரிகள் எல்லாம் வந்து ஆய்வு பண்ணிட்டுக்கிறாங்க. என்னடான்னா, மகளிருக்குன்னு ஒரு பல்கலைக்கழகம் தொடங்க போகிறோம், அதுக்கு யார் பேரை கொடுக்கணும் அப்படின்னு mgr கேட்ட உடனே அவர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, உடனே ஆளாளுக்கு ஒரு பேர் எழுதி போய் கொடுக்குறாங்க. உள்ளே கொண்டு போய் பார்க்குறாரு. ஒருத்தர் சொல்கிறாரு ஔவையாருடைய பெயர் வைக்கலாம். இன்னொருத்தர் சொல்கிறாரு தென்னாப்பிரிக்காவில் தில்லையாடி வள்ளியம்மை வந்து சோதரா போட்டு உயிர் எடுத்தாங்க இல்லையா, உயிர் நீத்தாங்க இல்லையா, அவங்க பேரை வைக்கலாம். ஒருத்தர் என்ன எழுதியிருக்கிறாரு, அவங்க தங்களுடைய அம்மா அன்னை சத்யா பேரை வைக்கலாம் அப்படின்னு எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. mgr வாங்கிட்டாரு, அப்படியே அமைதியாயிட்டாரு. இந்த கொடைக்கானலில் மகளிருக்கு பல்கலைக்கழகம் அவர் வந்து திறக்க போகிறாங்க, யாரா கூப்பிடலாம்னு நினைக்கிற போது mgr உடைய எண்ணங்களை பாருங்க. சொல்கிறார் ராசாராம். அப்போ உடனே இதுக்கு சரியானவங்க யாருன்னா மதர் தெரசா கொல்கத்தாவில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க யார் கூப்பிடுறதுன்னு சொன்னால் அப்போ சொல்கிறார் ராசாராம் ஐயா. அப்போ வந்து இப்போ இருக்கார் பாருங்க ஜெகத் ரட்சகர், திமுகவில் எம்பியா, அப்போ அதிமுக முக்கிய ஒரு எம்பியா இருந்தவர், எம்எல்ஏவெல்லாம் இருந்தவர், முக்கியமானவர் அவர். அவருடைய மாமனார் கொல்கத்தாவில் இருந்தாராம். அப்போ அவர் மூலமாக அவர் அணுகி, தெரசாமாவை அணுகி இந்த மாதிரி ஒரு மகளிருக்கு பல்கலைக்கழகம் துவங்க போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒன்றுமே சொல்லலையா, உடனே ஒத்துக்கிட்டாங்களாம். ஏன்னா மகளிருக்காக பண்ண போகிறாங்கன்னு. அது மட்டும் இல்லை, ஒரு ஐரோப்பாவில் பிறந்து இங்கே கொல்கத்தாவில் வந்து தன்னுடைய நோபல் பிரைஸை இருக்கின்ற அந்த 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 பணத்தை எல்லாம் வந்து இந்த தொழிலாளர்களுக்காகவே ஏழைகளுக்காகவே கொடுத்த அந்த அம்மாவுடைய அவங்க தான் திறக்கணும்னு முடிவு பண்ணி அவரை வந்து அழைக்கிறாங்களாம். அழைச்ச உடனே அந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்களாம். இங்கே சொல்கிறார் ராஜாராம் ஐயா, நாங்கள் என்ன பண்ணோம், இங்கேருந்து மதுரைக்கு விமானத்தில் போயிட்டு அங்கேருந்து நாங்கள் காரில் கொடைக்கானல் போகிறோம். கொடைக்கானல் கவனிங்க, அங்கே சொல்கிறாரு அவருடைய விசுவாசத்தை பாருங்கள், ராசாராம் ஐயா அவருடைய விசுவாசத்தை பாருங்கள். சொல்கிறாரு, நாங்கள் போகிறோம். அதுக்கு முன்னாலேயே ஃபரூக் அகமது நம்முடைய இப்போ இருக்கார் பாருங்க, உமர் அப்துல்லா அப்பா அவர் அப்போ வந்து அவர் சிஎம் அங்கே இருக்கிறாரு இந்த காஷ்மீரில். அவருடைய அப்பா தான் ஷேக் அப்துல்லா. அவர் கொடைக்கானலில் கூட கைது செய்யப்பட்டிருந்தார். அதெல்லாம் தெரியும் நமக்கு, அந்த கதை வரலாறு கூட நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஃபரூக் அப்துல்லாவை வரவழைக்கிறார். அவர் வரவழைச்சி அவருடைய இதில் யார் இந்த விழாவுக்கு திறப்பழ அந்த அந்த பண்ணுறாருன்னா தெரசாமா அவங்க தலைமையில் இந்த விழா நடக்குது. நல்லா கவனிங்க. பக்கத்தில் உட்காந்துங்கிறாராம் ராசாராம். அப்போ சொன்னாராம், யார் பேர் தெரியுமா வைக்க போகிறோம் இந்த பல்கலைக்கழகத்துக்கு அப்படின்னு. இவங்கெல்லாம் சொன்னாங்க பாருங்க, ஆளாளுக்கு ஒரு பேர், அதில் தான் ஏதாவது ஒரு பேர் இருக்குன்னு அவர் நினச்சாராம். பார்த்து என்ன சொல்கிறாராம், நான் அன்னை தெரசா பேர் தான் வைக்க போகிறேன் அப்படியே சொல்கிறாரு. எனக்கு அப்படியே அப்படியே உயர்ந்து நிற்கிறாரு புரட்சித் தலைவர் mgr சொல்லி. அது மட்டும் இல்லை, அவர் வந்து மேடையில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம்னு அறிவிக்கிறாராம் mgr. உடனே அங்கே ஏற்பட்ட கரகோஷம் இருக்க சொல்கிறாரு, அந்த கரகோஷத்துடைய ஒலி அங்கே கொடைக்கானல் மலைகளெல்லாம் பட்டு பட்டு தெறிக்குதான். அவர் சொல்கிறார், தெறிக்குது பட்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆரவாரம், அப்படிப்பட்ட ஒரு யாருமே எதிர்பார்க்கல mgr வந்து இப்படி சொல்லுவாருன்னு. அப்படியே சொன்ன உடனே அந்த அம்மா மதர் தெரசா பார்க்குறாராம் ராசாராமையா. பார்த்தா அப்படியே அவங்க நெகிழ்ந்துட்டாங்களாம். உடனே ஃபரூக் அப்துல்லா இருக்கார் பாருங்க, ஃபரூக் அப்துல்லா, அவர் என்ன பண்ணாரு, எழுந்து போய் அவர் அதுவும் பண்ண எழுந்து போய் mgr அப்படியே அரவணைச்சாராம். அது சொல்கிறாங்க பாருங்க, ஒரு இந்துவாக இருக்கிற mgr, ஒரு இஸ்லாமாக இருக்கிற ஒரு ஃபரூக் அப்துல்லா, ஒரு கிறிஸ்துவ அம்மாவாக இருக்கிற ஒரு மதர் தெரசா அங்கே அந்த சங்கமத்தை பார்க்குறாரு. சொல்கிறாரு, அவர் எழுதுறாரு, திரு ராசாராம் எழுதுறாரு, அங்கே மதங்கள் மறைந்து விட்டது, மனிதம் தான் அங்கே வந்து அப்படியே அப்படியே என் கண்களுக்கு தெரிந்தது. அங்கே பாருங்க, அவர் சொல்கிறாரு, அந்த நிகழ்வு எப்படி சொல்கிறாரு ராசாராம் ஐயா, அந்த நிகழ்வு வந்து புரட்சி தலைவரை கொடைக்கானல் மலைகளுக்கெல்லாம் மேலே விசுரூபமாக்கி விட்டது அப்படின்னு சொல்கிறார். கொடைக்கானல் மலைகளுக்கெல்லாம் மேலே விசுரூபம் எடுத்த மாதிரி இருந்தது. அவர் ரொம்ப விசுவாசம். அதெல்லாம் ராசாராம் ஐயாவெல்லாம் அவருடைய படிக்கணும். அதெல்லாம் நான் படிக்கிற போது நிறைய இடங்களில் நெகிழ்ந்து போயிட்டேன். அவர் சொன்னார், அதோட முடிக்கிறேன். அவர் சொன்னார், அப்போ வந்து நாகை தொகுதியில் வந்து உமாநாத், அவர் கம்யூனிஸ்ட் பற்றி கூட நான் பேசியிருக்கேன் ஏற்கனவே. அவருக்கும் mgr உக்கும் உள்ள அந்த அந்த தொடர்பு, அவர் என்னென்ன பண்ணாருன்னு சொல்லி அவர் சொன்னதெல்லாம் பதிவு விட்டுருக்கேன். அவருடைய தொகுதியில் மருத்துவக் கல்லூரி திறப்பு, அதுக்கு mgr தான் திறக்கிறார். வழக்கம் போல் mgr அந்த அந்த விழாவுக்கு இவர் தான் தலைமை தாங்கி நிகழ்ச்சி நடத்துகிறாரு. கா ராசாராம் ஐயா சொல்கிறார். அதில் அது வந்து நாகூர் தர்காவுக்கு பக்கத்தில் அந்த அந்த பொதுக்கூட்ட மேடையா அந்த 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 இடம். அப்போது திரு mgr சொன்னாராம் அந்த அந்த விழாவில், நான் ஒரு கைலி கட்டாத முஸ்லீமு, சிலுவை அணியாத ஒரு கிறித்துவன், ஒரு திருநீர் பூசிக்காத ஒரு இந்து, நான் எல்லாருக்கும் பொதுவானவன் அப்படின்னு அங்கே தான் mgr சொன்னாராம். அவர் சொல்கிறாரு, அந்த சொன்ன உடனே அதுக்காகவே அப்படியே வாழ்ந்து போனவர் mgr. அப்படிப்பட்ட ஒரு மும்மதமும் சேர்ந்து மட்டுமில்லை, எல்லா மதமும் அவருக்குள்ள சங்கமிக்கிறோம். எப்பவுமே மதம்னு அவர் பார்த்து பாருங்களேன், அவரோட ஆட்சி காலத்தில் பாருங்கள், மண்டைக்காடெலாம் கூட மத கலவரம் வந்தது, நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, நேரடியாக போகிறார். இந்த மாதிரிலாம் ஒரு சாதி பிரிவுகள், இந்த மாதிரிலாம் ஒரு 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 இக்கட்டான ஒரு நிலையை நம்ம உருவாக்குறதே கிடையாது. அதனால தான் நான் திருப்பி சொல்கிறேன், நாம் மனிதம் தான் நினைக்கிறோமே தவிர மதத்தை வந்து மனிதத்துக்காகவே மதமே தவிர மதத்திற்காக மனிதம் கிடையாதுன்னு சொல்லி அந்த அற்புதமான அந்த பாட்டை சொல்லுவார். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி, அந்த வழியொன்று தான் எங்கள் வழி என்று நாம் நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடை போடுவோம், ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழி காட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.